மகா கந்த சஷ்டி இன்னைக்கு 4வது நாள் விரதத்துக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முருகருக்கு என்னென்ன சமைச்சிருக்கன்றதை இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்க சூப்பராக ரெடியாகிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோயா வச்சு ஒரு பெப்பர் மசாலா மாதிரி செஞ்சுருக்கேன். அடுத்தது வந்து பீட்ரூட் நிறைய தேங்காய் போட்டு சூப்பரான ஒரு பொரியல் செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட் நேற்று செஞ்சுருந்தேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி அதுவே இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லி செஞ்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்கு இன்றைக்கி அவல் வச்சு கேசரி பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நிறைய பால் ஊற்றி செம்ம டேஸ்டியாக செஞ்சுருக்கேன். அம்மா வந்து இன்றைக்கி ஆதிராவுக்கு பர்த்டேன்றதால கேசரி கொடுத்து அமிச்சாங்க. இப்போது இதை வந்து நம்ம முருகருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து நம்ம முருகரை பார்த்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக கடைசி 6 நாள் விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து நிச்சயமாக வீட்டில் வந்து நீங்கள் இங்கேவே பார்க்கலாம். லாஸ்ட் டைம் மாதிரியே நான் அது என்னைக்கு என்ன டைமுன்னு சொல்லி பிளான் பண்ணி கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வேண்டின வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நல்ல மனசோட, யாரை பற்றியும் தப்பாக பேசாமல், நல்ல எண்ணத்தோட, எந்தவித தீங்கான எண்ணமும் இல்லாமல் சாமி கும்பிடும்போது உழைப்போடு சேர்த்து நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா புகழும் முருகருக்கே.